News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், தொடர்ந்து தாவேகாவினுடைய கேஸ் வந்து சிபிஐலேருந்து க கண்காணிச்சிட்டு வராங்க, விசாரிச்சுட்டு வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிபிஐ வந்து ஒரு தீர்ப்பு மாதிரி ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து Vijay வந்து அரெஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அரெஸ்ட் ஆனால் அவர் அதை எப்படி சார் டேக்கிள் பண்ணுவார்?
தீர்ப்பு மாதிரி தான், அதுதான் இந்துவோட தலையங்கம் வந்து குறிப்பிட்டிருக்கு. சுப்ரீம் கோர்ட்டில் வந்து நீங்கள் இடைக்கால தீர்ப்பு கொடுத்துருக்கீங்களா இல்லை ஃபைனல் தீர்ப்பே இதுதானா அப்படின்னு. அது தீர்ப்பு மாதிரி தான் கொடுத்துருக்காங்க அவங்க. இதில் வந்து Vijay Vijay வந்து விசாரிக்கிறதுக்கு ஹையஸ்ட் பாசிபிலிட்டி இருக்குது. ஹையஸ்ட் பாசிபிலிட்டி என்னென்னா Vijay கூப்பிட்டு என்கொயரி பண்ணுவாங்க, ரைட்டுங்களா? இதில் வந்து இப்போது Vijay வந்து குற்றவாளி கூட ஆக்கலாம் அவங்க நினச்சா. சிபிஐ நினச்சாங்கன்னா Vijay தான் குற்றவாளி. நீ ஏன்பா எட்டே முக்கால் மணிக்கு புறப்பட்டு வந்த? நீ வந்து ரைட் சைடில் வர்றதுக்கு பதில் ஏன் லெஃப்ட் சைடில் ஏறி வந்த? நீ ஏன் வண்டி எடுத்துன்னு வந்து உன்னை ஐம்பது மீட்டருக்கு முன்னாடி நிறுத்த சொன்னாங்களே, ஏன் நிறுத்தலை? லைட்டை போட்டு போட்டு ஏன் ஆஃப் பண்ண? உன் கண்ணு முன்னாடியே மக்கள் வந்து செத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வரும்போது பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா நீ ஏன் பாட்டு பாடி டான்ஸ் ஆடின? உன் கண்ணு முன்னாடியே செத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து Vijay முன்னாடி வைக்கப்பட வேண்டிய கேள்விகள். நீ உனக்கு தெரியாதா இவ்வளோ பேர் கூடி வராங்க, நீ வந்து போலீஸுக்கு நன்றின்னு ஏன் சொன்ன? போலீஸ் தடியடி நடத்தி தானே உனக்கான வழியை கிளியர் பண்ணுறாங்க. நீ கிளியர் பண்ணோன்னா ராங் ரூட்டில் தான் எடுக்கிற, ரைட் ரூட்டில் போகல, எடுக்கல, ராங் ரூட்டில் தான் வண்டி எடுத்துகிட்டு வர. நீ எங்கே நிற்கிறமோ நிற்காம நிற்காம ஆப்போசிட்டில் ஜனங்க உட்காந்துருந்த பகுதி, அதுவும் பெண்கள் உட்காந்துருந்த பகுதியை நோக்கி ஏன் வந்த? இதெல்லாம் உனக்கு தெரியாதா? இதெல்லாம் உனக்கு ஒரு கேம்பெயின் லீடரு, கட்சி தலைவர்ன்ற அடிப்படையில் உனக்கு தெரியாதா? நீ என்னென்ன ஏற்பாடு பண்ணியிருந்த? ஜனங்களுக்கு ஜனங்களை வந்து இவ்வளோ நாள் இவ்வளோ நேரம் காத்திருக்காங்க, அவங்க ஆறு மணிக்கு கூலி வாங்கிட்டு டாஸ்மாக் கடையெல்லாம் முடிச்சுட்டு நேராக அங்கே வருவாங்கன்னு உனக்கு தெரியாதா? அப்போது அந்த ஜனங்களுக்கு என்ன தண்ணி ஏற்பாடு பண்ண? இப்படி Vijay மேலே ஏகப்பட்ட தவறு இருக்குது. அப்போது வந்து சிபிஐ வந்து Vijay-யை கேள்வி கேட்கலாம். எப்படி விராட் கோலியை வந்து கேஸ் போட்டாங்க, விராட் கோலியை வந்து கைது பண்ணல. ஏன்னா ஜெயின் ஷா, அமித்ஷாவோட பையன்தான் வந்து பிசிசிஐயுடைய தலைவர். அதனால் ஜெ விராட் கோலி தப்பிச்சார், கேஸ் போடாமல் கைது பண்ணாமல் தப்பிச்சார். இவங்க எல்லாருக்குமே வந்து இருக்கிற பிரச்சனை என்னென்னா, ஒரு பர்சனல் லைஃப்னு ஒன்று இருக்குது. இப்போது ஏஆர் ரஹ்மானுக்கு ஒரு பர்சனல் லைஃப் இருக்குது. அவர் வந்து நம்ம மவுண்ட் ரோட்டில் ஒரு தர்கா இருக்குது, ரொம்ப பரபரப்பான தர்கா. அந்த தர்கா வந்து சையத் முசா ஷா காதிரின்ற பேர் அந்த தர்கா பேர். அந்த தர்காவுக்கு ரொம்ப சைலண்ட்டாக வந்துட்டு நிதி உதவிலாம் அங்கே நிறைய அன்னதானம்லாம் போடுவாங்க. நிதி உதவி கொடுத்துட்டு மவுண்ட் ரோடுனா பக்கத்துலேயே இருக்குது. ஏஆர் ரஹ்மான் மாதிரி ஒரு பெரிய ஆள் வந்தான்னா பரபரப்பாயிடும். அங்கே எந்த பரபரப்பும் இல்லாமல் சைலண்ட்டாக வந்துட்டு தொப்பி ஒன்று போட்டுக்கின்னு குல்லா ஒன்று போட்டுக்கின்னு வந்து கும்பிட்டுட்டு வழக்கமாக போவார். மாதத்துக்கு ஒரு முறை வந்து கும்பிடுவார். அந்த மாதிரி ரஹ்மான் வர்றதும் போகிறதும் ரொம்ப ரகசியமாக இருக்கும். அவங்களும் சொல்ல மாட்டாங்க யார்கிட்டையும். அவரும் சைலண்ட்டாக வந்து கு கும்பிட்டு போயிடுவார். அது மாதிரி இப்போ அஜித்துக்கு ஒரு பர்சனல் லைஃப் இருக்குது. அவர் வந்து கார் ஓட்டுறாரு, அவங்க மனைவி வந்து பேட்மிண்டன் ஆடுவாங்க. இது ஒரு பர்சனல் லைஃபு. இதெல்லாம் வந்து பாசிட்டிவ் பர்சனல் லைஃப். ஆனால் விஜயோடைய பர்சனல் லைஃபு அந்தளவுக்கு இல்லை. விஜயோடைய பர்சனல் லைஃப்குள்ளே யாருமே நுழைய முடியாது. யாரும் அவருடைய பர்சனல் லைஃப் என்னன்றதை பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு பர்சனல் லைஃப் வச்சுருக்காரு. அதுதான் இங்கே இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனை. அதுக்குள்ளே இவங்க கை வச்சிட்டாங்கன்னா பெரிய ஆபத்து அப்படின்னு தான் விஜய் ஃபீல் பண்ணுறது.
இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்காவாசியான விவிஐபிஸும் சரி, இல்லை முக்கியமான நபர்களும் சரி, இவங்களெல்லாம் வந்து பாஜக வந்து அவங்க கைக்குள்ள வச்சிருக்காங்கன்ற மாதிரி ஒரு பேச்சுக்கள் வருது சார். அது எந்த அளவுக்கு?
ஆமாம், அதாவது பாஜக வந்து ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்துலேயும் பங்குன்றது இந்தியா முழுக்க அவங்க நடைமுறைப்படுத்துகிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க நடைமுறைப்படுத்துகிறாங்க. திமுக வந்து என்றைக்குமே வந்து ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்துலேயும் பங்கு யாருக்குமே கொடுத்தது கிடையாது அவங்க. ரைட்டா? இந்திரா காந்தி காங்கிரஸ் ஒரு தடவை இப்போ ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு சீட்டு போட்டு எயிட்டியில் வந்து தேர்தலில் நின்னாங்க. அப்போ கூட அதை அதை தோற்று போனாங்க. கூட்டணி ஆட்சின்றது வந்து தமிழ்நாட்டு மக்கள் இது வரைக்கும் ஏற்றுக்கிட்டதே கிடையாது. அந்த தேர்தலில் தோற்கடிக்கிறாங்க. ஆனால் இவங்களோட டெக்னிக் என்னென்னா, யாரையாவது கட்சிக்குள்ளே சேர்க்கணும் அப்படின்னா அவங்க மேலே ஒரு கேஸ் இருக்கணும். இப்போ அஜித் பவார் வந்து நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்து நகராட்சி பணிகளில் ஊழல் பண்ணதாக வந்து இவங்க பேசினாங்க. அந்த அஜித் பவார் தான் இன்றைக்கி வந்து டெப்டி சீஃப் மினிஸ்டர், ரைட்டுங்களா? இப்போது சரத்குமார் வந்து தன்னை கட்சி தனது கட்சியே வந்து பாஜகவில் இணைக்கிறாரு. காரணம், அவங்க பொண்ணு வந்து ஒரு தீவிரவாத அமைப்போட, அவருக்கு பொண் அவங்க பொண்ணுக்கு வந்து செக்ரட்டரியாக இருந்தவர் தீவிரவாத அமைப்போட லிங்க் இருக்கிறவராக இருந்தார். அவர் மூலமாக ஒரு கடத்தல் படகு ஆயுதங்களோட அந்தமான் சீல மாட்டு, அது அதில் அவங்க பொண்ணு சம்மந்தப்படுறதா விஷயம் வந்து உள்ளே வருது. அதனால் அப்படி வர்றாரு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய வீக்னஸ் இருக்கு இல்லையா, வீக்னஸை வச்சு தான் விளையாடுவாங்க.
இவங்க. இப்போது விஜய்க்கு என்ன வீக்னஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, விஜயுடைய அந்த பர்சனல் லைஃப் அது வந்து ஒரு பெரிய வீக்னஸ். அவரால் வந்து பர்சனல் லைஃப்பில் வந்து ஒரு டாம்பிகமான ஒரு வாழ்க்கை, கேரவான் வாழ்க்கையாகட்டும், கேரவான் அவர் கேரவானுக்குள்ளே யாரும் நுழைய முடியாதுன்னு நடிகர் நெப்போலியனே வந்து வெளியில் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி அவரோட லைஃப் வந்து பர்சனலாக ரொம்ப மோசமான லைஃப். அவருடைய பழக்க வழக்கங்கள்லாம் ரொம்ப மோசம். ஆறு மணிக்கு மேலே அவர் நான் எங்கேயுமே பேச மாட்டேன் அப்படின்றதுக்கான லைஃப் வந்து கையும் காலும் நடுங்குது அப்படின்றது தான். அவருக்கு வந்து லிக்வர் பழக்கத்தோட வேறு சில போதை பழக்கங்கள் இருக்கிறதா வந்து ஒரு பாடகி சுசித்ரா அந்தம்மா வந்து Vijay வந்து ஒரு ஸ்டெடி கொக்கைன் யூசர் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. Vijay ஓட பார்ட்டியில் வந்து கொக்கைன் வந்து இடம்பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் அவங்க கமலையும் சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த கொக்கைன் ப்ளஸ் ட்ரிங்க்ஸ் இந்த ரெண்டும் இருக்கிற ஆள் வந்து ஜெயிலில் கொண்டு போய் போடுறாங்கன்னு வைங்க, ஒரு நாள் ஜெயில் வாழ்க்கையை அவரால் தாங்க முடியாது. இது வரைக்கும் ஒரு பிரம்மாண்டமான கோடீஸ்வரனா எல்லா சகல வசதிகளோட அவர் வந்து ஒரு லைஃப்பை லீட் பண்ணியிருக்கார். அதில் வந்து லிக்வரும் இருக்குது, கொக்கைனும் இருக்குது. அவர் வந்து ஒரு நாள் கூட அவங்க லைஃப்பில் வந்து லீட் பண்ண முடியாது. இதுதான் என்ன பண்ணியிருக்காரு Vijay. இந்த சம்பவம், கரூர் சம்பவம் நடந்த உடனே அவர் கைது செய்யப்படுவாரா அப்படின்ற மாதிரி ஒரு டேஞ்சர் இருந்ததுனால தான் அவர் கட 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 கடன்னு திருச்சியிலேருந்து ஓடி இங்கே வந்தார். ஓடி வந்து இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா Vijay ரொம்ப பர்சனலான ஒரு ஆள். இப்போது இருபது லட்சம் ரூபா எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணார். அனௌன்ஸ் பண்ணிட்டோன்னே அது போன இருபத்தி ஏழாந்தேதி சம்பவம். இப்போ இருபது இருபது கிட்டத்தட்ட வரும், ஒரு மாதம் ஆகுது. இதுனா நரேந்திர மோடி பதினஞ்சு லட்சம் ரூபா கொடுக்குற மாதிரி அல்வா கொடுக்குறாரா Vijay அப்படின்ற மாதிரி கேள்வி வந்துச்சு. இன்றைக்கி எல்லாருக்கும் கொடுத்துட்டார், எக்ஸப்ட் ஒரு மூணு பேர். அவங்க வந்து வாரிசுகளை வந்து தீர்மானிக்க முடியல. ஒரு பையனோட அப்பா வந்து யார், அப்பா வந்து அந்த பையனை விட்டு போய் எட்டு வருஷம் ஆச்சு, அது வந்து தீர்மானிக்க முடியல. அது இல்லாமல் ஒரு ஒரு ஜோடி வந்து அடுத்து கல்யாணம் பண்ண போகிற ஜோடி அப்படியே செத்து போகுது. அதே மாதிரி ஒரு ஒரு அம்மா வந்து மூணு குழந்தைகளோடு செத்து போகிறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து வாரிசுகளை தீர்மானிக்கிறவங்க, தீர்மானிக்க முடியாதவங்க ஒரு மூணு பேர் இருக்காங்க. அவங்கள அவங்கள தவிர்த்துட்டு எல்லார் அக்கௌண்ட்லேயும் இப்போ வந்து இருபது லட்ச ரூபா போட்டார். இது மாதிரி ரொம்ப சீக்ரெட்டிவாக அவர் போட்டது யாருக்கும் தெரியாது, எப்படி போட்டாருன்னு தெரியாது, ஏன் போட்டாருன்னு தெரியாது, எப்போ போட்டாருன்னு தெரியாது. இதனால தான் வந்து இவங்க யாரும் விஜய்க்கு எதிராக பேசாமல் இருந்தாங்க. ஒரு அம்மா வந்து, ஒரு மகனை இழந்த அம்மா வந்து ஓப்பனாகவே பேசுகிறாங்க, என் மகன் செத்தா கூட பரவாயில்ல, விஜய் ஆட்சிக்கு வரணும், விஜய் முதல்வர் ஆகணும் அப்படின்றாங்க. அது எதுக்குன்னா இந்த இருபது லட்ச ரூபா வருது இல்லை, அதுக்காக. புள்ள செத்தா கூட பரவாயில்ல, என் மகன் வந்து செத்தா கூட பரவாயில்ல, என் மகன் அவன் அவர் முதல்வர் ஆகணுன்றதுக்காக தான் போய் செத்தான், அதனால் அவர் வந்து ஆட்சிக்கு வரணும். ஆனால் விஜய் மேலே எந்த குறையும் சொல்லாத அளவுக்கு இவங்களுடைய பேச்சுக்கெல்லாம் அமைஞ்சது காரணம் இந்த இருபது லட்ச ரூபாய் போட்டு இப்போ போட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சீக்ரெட்டிவான ஆள் தான் விஜய். எதை பற்றியும் யோசிக்க மாட்டார். அவர் போய் எஸ் ஏ சந்திரசேகர்கிட்ட என்ன சொன்னார்னா, நான்லாம் ஜெயிலுக்கு போயிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் வந்து ஜெயிலெல்லாம் உட்காரவே முடியாது என்னால், ரைட்டா? அவரால் ஏசி இல்லாமல் இருக்கவே முடியாது. ஏசி இருக்கிற ஜெயிலு தமிழகத்தில் கிடையவே கிடையாது, எந்த ஜெயிலும் ஏசி கிடையாது. அதே மாதிரி ஃபஸ்ட் கிளாஸ் கொடுத்தாங்கன்னா கூட ஒரு மோசமான ஒரு பெட்டு தான் கொடுப்பாங்க, ரெண்டு தலைகாணி கொடுப்பாங்க, ஒரு ஃபேனை கொடுப்பாங்க, ரைட்டா? ஒரு டிவி இருக்கும், இவ்வளோ தான். இதுதான் ஃபஸ்ட் கிளாஸ் ஜெயிலு. இதை தாண்டி இருக்காது. இவர் வந்து கம்ப்ளீட்டு ஒரு லட்சம் ஸ்கொயர் ஃபீட் வீடு கம்ப்ளீட்டாக ஏர் கண்டிஷன்டு. பச ஜெகதீஷ்னு ஒருத்தர் இவருக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு அவர் வந்து இவருக்கு எல்லா வேலையும் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறவர். அவர் இல் அவர் துணை இல்லாமல் இருக்க முடியாது. ஜெயிலில் ஜெகதீஷ்லாம் வரமாட்டாங்க, ரைட்டா? அங்கே ஏதாவது ஒரு சுரேஷ் ரமேஷ் அப்படின்னு யாராவது வருவாங்களே தவிர இந்த ஜெகதீஷ் அங்கே வரமாட்டார். ஸோ இந்த பர்சனல் லைஃபு எப்படி ஏஆர் ரகுமான் வந்து மசூதிக்கு போகிற ஒரு புண்ணியமான பர்சனல் லைஃப் அவர் வச்சுருக்காரோ அந்த மாதிரி இல்லாமல் இவரோட பர்சனல் லைஃப் வந்து ட்ரக்கு ட்ரிங்க்கு ரெண்டு தான் இவருடைய பர்சனல் லைஃபு. இதை வந்து நீங்கள் ஜெயிலில் அலோவ் பண்ணவே மாட்டாங்க, ட்ரக்கையும் ட்ரிங்க்கையும் அலோவ் பண்ணவே மாட்டாங்க, ரைட்டுங்களா? அப்போது இவரால் ஜெயிலில் இருக்க முடியாது. நான் ஜெயிலுக்கு போக மாட்டேன்றது தான் எஸ் ஏ சந்திரசேகர்கிட்ட இவர் போய் அழுத அழ. இதே தான் வந்து எல்லா பசங்கக்கிட்டேயும் எல்லா விவிஐபியுடைய பசங்கக்கிட்டேயும் வந்து பிஜேபி இதெல்லாம் ஒரு டெக்னிக்கலாகவே அவங்க வச்சுருக்காங்க.
இப்போ அதிமுகவுடைய கூட்டணி வந்து விஜய் கூட அமையுமோ அமையாதா சார்?
கண்டிப்பாக அமையும். விஜயால் ஒரு நிமிஷம் ஜெயிலுக்குள்ளே இருக்க முடியாதுன்னு இப்போ நம்ம சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி இருக்கார். அவருக்கு ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் வந்து வெங்கடேஷ்னு ஒருத்தர், அவரோட சம்பந்தி. அவர் வந்து ஒரு ஏர்லைனரே வாங்கி ஏரோப்ளேனே வாங்கி புனேல நிறுத்தி நிறுத்தி வச்சிருக்காரு. அதே மாதிரி ரவீந்திரநாத் நம்ம ஓபிஎஸோட பையன், அவர் வந்து ஒரு குரியர் ஏற்றிக்கிட்டு போகிற ஃப்ளைட்டை ஃப்ளைட்டில் மால்தீவ்ஸ்க்கு தொள்ளாயிரத்தி இருபது கோடி ரூபாய் எடுத்துகிட்டு போய் மாட்டிக்கிட்டார். இதெல்லாம் வந்து பிஜேபி கையில் இருக்கக்கூடிய வெப்பன்ஸ். ரைட்டா? எடப்பாடி எதுனா பண்ணாருன்னா வெங்கடேஷ் உள்ளே போயிடுவார். ஓபிஎஸ் ஏதாவது பண்ணாருன்னா ரவீந்திரநாத் உள்ளே போயிடுவார். Vijay எதுனா பண்ணாருன்னா கரூர் கேஸில் தூக்கி உள்ளே உட்கார வச்சுருவாங்க. ரைட்டா? Vijay-ஆல் ஜெயிலுக்கு போக முடியாது, ஓபிஎஸ் பையனால் ஜெயிலுக்கு போக முடியாது, எடப் எடப்பாடியுடைய சொந்தக்காரங்க ஜெயிலுக்கு போக தயாராக இல்லை. இதுதான் மேட்ரு. இதை சுற்றி தான் அரசியலே. ரைட்டா? அப்போ பிஜேபி சொல்கிறத வந்து Vijay கேட்டு தான் தீரணும். Vijay Vijay பிஜேபி வரக்கூடிய என்ன ஒப்பந்தம் வருதோ அதை எடப்பாடி அட்ஜஸ்ட் பண்ணி தான் தீரணும். ரைட்டா? அதில் பாஜக என்ன ரோல் ப்ளே பண்ணுதோ இதை வந்து எல்லாருமே ஏற்றுக்கிட்டு தான் தீரணும். இதுதான் வந்து தமிழக அரசியலுடைய ஒட்டுமொத்த சாராம்சமே இதுதான்.
ஓகே சார், இப்போ இது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ என்னதான் வந்து பிஜேபி சொல்றத Vijay அவர்கள் கேட்டாங்க அப்படின்னாலும், இப்போ இந்த அதிமுக பிஜேபி தவெகவுடைய கூட்டணியில வந்து Vijay-க்கு குறைவான சீட்டுகள் கொடுத்தா அதை வந்து Vijay அக்செப்ட் பண்ணிக்குவாரா?
Vijay வந்து இப்போ Vijay சார்பாக வந்து பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான். அவனுக்கு எந்த அளவுக்கு அரசியல் அறிவு இருக்குன்றது எல்லாருக்கும் உலகத்துக்கே தெரியும். அரசியல் அறிவு எந்த அளவுக்கு இருக்குன்னு. அரசியல் அறிவு இருக்கிறவன் வந்து நேபாள் மாதிரி கலவரம் வெடிக்குன்னு ஒரு ட்வீட் போட்டு ஓட மாட்டான். அது மாதிரி ஒரு ட்வீட் போட்டு அதில் எஃப்ஐஆரை வாங்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கார். மார்ட்டினுக்கு வந்து அமலாக்கத்துறை கேஸ் இருக்குது. அவர் வந்து பிஜேபியோட தான் லிங்க் ஆகி வருவார். அவங்க புள்ள சார்லஸ் வந்து பாண்டிச்சேரியில் சிஎம் ஆகணும், ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து தமிழ்நாட்டில் வந்து அவர் சிஎம் ஆகணும். இதுதான் மார்ட்டினுடைய ஃபார்முலா. இந்த ஃபார்முலாக்காக தான் வந்து அவர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு மார்ட்டின் அப்படின்றது தான் இதில் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியுடைய அரசியலில் இருக்கக்கூடிய தன்மை. ரைட்டா? இப்போ Vijay-க்கு இப்போது அதிமுக வந்து Vijay-க்கு நாற்பது சீட் தான் தர முடியும் அப்படின்னு Vijay-க்கு சொல்லுது. பிஜேபிக்கு முப்பது சீட்டு, பாமகவுக்கு பத்து சீட்டு, அதிமுக நூற்றி ஐம்பத்தி நாலு சீட்டில் நாங்கள் நிற்போம் அப்படின்றது அதிமுகவுடைய ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவுக்கு ஒத்து வரணும், Vijay ஒத்து வரணும். Vijay சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து பாதிக்கு பாதி சீட்டு கொடுங்க, எடப்பாடி முதலமைச்சர்ன்றதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், யார் முதலமைச்சர்ன்றதை வந்து இப்போ நம்ம சொல்லக்கூடாது, நம்ம வந்து பாதிக்கு பாதி சீட்டு கொடுங்க, நூற்றி பதினேழு சீட்டு கொடுங்க, நாங்கள் ஒரு கூட்டணியாக வருவோம். அவர் வந்து இந்த தினகரன், ஓபிஎஸ் இந்த டீமெல்லாம் வச்சு அவர் ஒரு கூட்டணி அமைப்பார் Vijay. அதிமுக பாஜக ஒரு கூட்டணி ப்ளஸ் பாமக அதுக்கு ஒரு பத்து சீட்டு, இப்படி வந்து கூட்டணி அமைச்சு நம்ம கொண்டு போகலாம். இதுதான் கூட்டணி அமைக்க முடியும் அப்படின்றது தான் அதிமுகவுடைய பிடி. இவர் வந்து நாற்பது சீட்டுக்கு இவர் ஒத்துக்கினாதான் ஆச்சு.
ஏன்னா இது வரைக்கும் அவர் எந்த தேர்தலையும் நின்னதில்லை. அவங்களுக்குள்ளேயே ஒரு சர்வே நடத்திக்கிட்டு நாங்கள் வந்து இருபத்தேழு பர்சன்ட்டு தமிழ்நாட்டில், நாங்கள் வந்து முப்பது பர்சன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ அர்ஜுனா மாதிரி ஆட்கள்லாம் வெளியில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சர்வேவை காமிச்சு நாங்கள் இவ்வளோ பர்சன்ட் இவ்வளோ பர்சன்ட் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர அதுக்கான ப்ரூஃப்ஸ் எல்லாம் எதுவும் இல்லை. அவங்க இது வரைக்கும் எந்த கவுன்சில் தேர்தலில் கூட நின்னதில்லை. நாற்பது சதவீத இருவ இருபத்தேழு சதவீத வாக்குகள் அவங்க வாங்குவாங்கன்றதுக்கான ப்ரூஃப் இல்லை. வேற திமுக வந்து நாற்பது சதவீதத்துக்கு மேலே வச்சிருக்குன்றதை வந்து இந்தியா டுடே கான்க்ளேவ்லேயே வந்து அண்ணாமலை வந்து அவரே ஓப்பனாக ஒத்துக்கிட்டார். அவரோட பேச்சிலேயே திமுக ஆட்சிக்கு எதிராக எந்த அலையும் வீசலை அப்படின்றத ஒத்துக்கிறார். அப்போது திமுக வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் வந்து அங்கே அதிகமாக இருக்குது. ஸோ இதில் வந்து Vijay வந்து நாற்பது சீட்டுக்கு ஒத்துக்காமல் போனார்னா அவரை காப்பாற்ற யாராலையும் முடியாது. BJP என்ன பண்ணும்? குஜராத் ஆஃபீஸர் தான் இன்வெஸ்டிகேஷனை வந்து எடுத்திருக்காரு சிபிஐ சார்பில். குஜராத் ஆஃபீஸர் ஒரு ஃபைன் மார்னிங் Vijay வீட்டுக்கு போயிட்டு, அண்ணே அண்ணே வாண்ணே அப்படின்னு சொல்லி தூக்கி உள்ளே உட்கார வச்சு, இந்த முறை சிபிஐயோடைய கண்ட்ரோல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெல்லி போலீஸோட சட்டத்திட்டங்களுக்கு தான் போலீஸ் சிபிஐ கட்டுப்பட்டது. டெல்லி பிரதேச போலீஸ் சட்டத்திட்டங்களுக்கு தான் சிபிஐ கட்டுப்பட்டது. அதனால தான் சிபிஐ கைது பண்ணால் திகார் ஜெயிலுக்கு தான், ஸ்ட்ரைட்டாக திகார் ஜெயிலுக்கு தான். அண்ணன் Vijay திகார் ஜெயிலுக்கு அனுப்புவோன்னு சொன்னால் நாற்பது சீட்டுன்னா நாலு சீட்டு கூட Vijay ஒத்துப்பார் அப்படின்னு தான் இப்போ இருக்கக்கூடிய நிலவரம். இப்படி வந்து முழுக்க டோட்டல் கண்ட்ரோலில் அவர் வந்து இது பண்ணியிருக்காரு. இன்றைக்கி தீபாவளி கூட நீங்கள் யாரும் கொண்டாடாதீங்க அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் எல்லா தொண்டர்களுக்கும் அறிவிப்பு கொடுத்துருக்காரு. தவெக சார்பில் தீபாவளி கூட கொண்டாடக்கூடாதுன்ற மாதிரி ஒரு அறிவிப்பையும் கொடுத்துட்டு அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. இது ஏதோ அரசியலில் சிறுபிள்ளைத்தனமான விளையாட்டாக இருக்குது. Vijay தனியாக வருவார், அவர் தான் முதலமைச்சர், Vijay தான் ஹீரோ, மற்றவெல்லாம் ஜீரோ, அரசியல் கொள்கை எதிரி பாஜக, கொள்கை தலைவர் தந்தை பெரியார், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பெருசாக ஆரம்பித்தவங்க ஒரே ஒரு கலவரத்தில் வந்து டோட்டலாக அடி வாங்கிட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இவங்களுடைய பிஹேவியர் வந்து இருக்குது. அடுத்த வாரம் வந்து இவங்க பிரச்சாரங்கள் பண்ண போகிறாங்க. அந்த பிரச்சாரங்கள் எந்த அளவில் அமைய போகுதுன்னு தெரியல. ஆனால் இதுக்கு மேலே வந்து Vijay நான் தான் தனி தலைவர், Vijay தான் முதல்வர் அப்படின்ற மாதிரிலாம் Vijay வந்து இனி பேசுவாரான்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. அப்படி மீறி பேசினா கூட எதா பேரத்துக்காக தான் பேசுவார். அப்படி பேசி ஒரு லெவலுக்கு மேலே போனோன்னா பாஜக கூப்பிட்டு நின்னா ஒழுங்காக உட்காரியா இல்லையா, திகார் ஜெயிலுக்கு போறியா இல்லையான்னு. எப்படி எடப்பாடி பழனிசாமி வந்து திகார் ஜெயிலுக்கு போனோம் அப்படின்னு அவங்க உறவினர்கள் வெங்கடேஷ்னு ஒருத்தர் பூனேல ஃப்ளைட்டே வாங்கி வச்சுருக்காரு, அந்த மாதிரி மாட்டுவாரா? இல்லை மாலத்தீவில் தொள்ளாயிரத்தி இருபது கோடி ரூபா பணத்தோடு போன ஓபிஎஸ் பையன் ரவீந்திரநாத் மாதிரி மாட்டுவாரா? இதில் என்னென்ன இப்போது இவங்க வந்து சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் எடுப்பாங்க. விஜயோடைய சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் சிசிடிவி கேமராவில் இவர் உள்ளே உட்காந்து தண்ணி அடிக்கிறது கண்டிப்பாக வெளியில் வரும். இல்லை ஏதாவது ந நடிகர் நடிகைகளை கூட்டிகிட்டு போனாரா கேரவானில் பிரச்சாரத்துக்கு போகும்போது அந்த அந்த சிசிடிவி கேமரா எல்லாமே மாட்டோம். விஜயோட இன்னர் லைஃப் இருக்குல்ல, அது ரொம்ப ஆபத்தான ஒரு லைஃபு. அந்த லைஃப்பில் டீட்டெயில் எல்லாமே வந்து சிபிஐ கையில் மாட்டோம். அதெல்லாம் ஒன்று ஒன்றா வந்து இப்போது சீமானுடைய பர்சனல் லைஃப் எல்லாமே வெளியில் வந்தது இல்லையா? அந்த மாதிரி பொண்டாட்டி நான் ரொம்ப மோசமானவன் இல்லடி, ரொம்ப கேவலமானவன் அப்படின்னு அவர் பேசினார்ல விஜயலட்சுமி கூட, அந்த மாதிரி லைஃப் எல்லாம் வெளியில் வந்ததில்ல. அந்த மாதிரி இவரோட பர்சனல் லைஃப் எல்லாம் வெளியில் வரும். இவர் லைட்டை ஆஃப் பண்ணி போட சொன்ன அந்த கட்டளை என்றது வந்தது. அதனால தான் விபத்து நடந்தது. அந்த கட்டளைகள் எல்லாமே வெளியில் வரும். பர்சனல் லைஃபு, பர்சனல் டீட்டெயில்ஸு, அவர் ட்ரெஸ் மாற்றுறது வரைக்கும் எடுத்துருப்பானுங்க. சிசிடிவி உள்ள வேனுக்குள்ளே இருக்க சிசிடிவி. அதே மாதிரி மக்கள் வந்து சாவறது, கொத்து கொத்தாக சாவுறாங்க. இவர் பிரச்சாரம் வண்டி வரும்போது கொத்து கொத்தாக மக்கள் சாவாங்க. அந்த கொத்து கொத்தாக மக்கள் சாவுற கொடூரமான சீன் எல்லாத்தையுமே அவங்க எடுத்துருவாங்க. ஒன்று இப்படி எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க பர்சனல் லைஃப்பை, இல்லைன்னா மக்கள் சாவறதை வந்து ட்ரோன் கேமரா, அறுபதுக்கும் மேற்பட்ட ட்ரோன் கேமரான்றாங்க. அறுபதுக்கும் மேற்பட்ட ட்ரோன் கேமராக்கள் எல்லாமே வந்து மக்கள் வந்து கொத்து கொத்தாக சாவறதை வெளியில் சொல்லும். இப்போ ஒன்று மக்கள் ஆங்கிள்லேருந்து விஜயை நவுத்துவாங்க, இல்லைன்னா பர்சனல் ஆங்கிள். ஒருவேளை த்ரிஷா வந்திருந்ததுன்னா வேனில் ஒரு நாளைக்கு த்ரிஷா உள்ளே இருக்கிறது வெளியில் இருக்க மக்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த கேமராக்கு சிசிடிவி கேமராவில் அது மாட்டும். இப்போ ஏன் த்ரிஷா உள்ளே வந்து, அதுதான் வருங்கால முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு இருந்தது. என்னோட ஏமே வந்து தமிழ்நாட்டில் சிஎம் ஆகணும்னு தான். கிட்ட அதே ஜெயலலிதா மாதிரியே சர்ச் பார்க்கு, ஜெயலலிதா மாதிரியே பிராமின்னு, ஜெயலலிதா மாதிரியே கல்யாணம் பண்ணல. ரைட்டா? வருண் மணியன் ஒருத்தனை கல்யாணம் பண்ணி நிச்சயதார்த்தம் பண்ணி டைவர்ஸ் பண்ணிடுச்சு. அதே பேட்டர்னில் வந்து வரக்கூடிய த்ரிஷா த்ரிஷா சிஎம் ஆவதுக்கு ஒரு வேளை கேரவானில் வந்துச்சா, இல்லை கீர்த்தி சுரேஷ் வந்துச்சா, யார் கேரவானில் வந்தாங்க, அவங்களாம் எப்படி இருந்தாங்க, இவர் அண்ணன் மேலே போயிட்டு பேசிட்டு கீழே வந்து அவங்கக்கிட்டலாம் என்னென்ன பேசினார், ரைட்டா?
மக்கள் சாவும், மக்கள் செத்துக்கிட்டே இருக்கும்போது பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா டான்ஸ் ஆடினார் இவர். அந்த பாட்டை பாடும்போது மக்கள் கீழே வந்து என்ன ஆயிட்டு இருந்தாங்க? இதெல்லாத்தையுமே வந்து இந்த வழக்கில் எக்ஸ்போஸ் பண்ணலாம். இதனால தான் இந்த வழக்கை வந்து தமிழக காவல்துறை விசாரிக்கக்கூடாது, சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு முதல்லேருந்தே விஜயுடைய டிமாண்ட் வந்து அப்படி இருந்தது. ரைட்டுங்களா? இவர் இப்போது டெப்டி சிஎம்மாக இவர் வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கு இருக்குது. இல்லை இவர் டெப்டி சிஎம் ஆக மாட்டார், ஆதவ் அர்ஜுன ரெட்டி தான் வந்து டெப்டி சிஎம் ஆவார் அப்படின்ற ஒரு கணக்கும் இருக்குது ஜெயிச்சா. இல்லை இவங்க வந்து இப்போது இவ் இவ்வளோ நாள் வந்து பாஜகவை மிக கடுமையாக எதிர்த்த விஜய், மிக மோசமாக எதிர்த்த விஜய் வந்து திடீர்னு பாஜகவை சப்போர்ட் பண்ணி பேசுனா அதே வந்து அவருக்கு நெகட்டிவாக மாறும். ரைட்டா? அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வந்து திமுகவுக்கு கூடும், அதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ நாள் எதிர்த்தீங்கல்ல பிஜேபியை, கொள்கை எதிரின்னு எதிர்த்தீங்கல்ல, எவ்வளோ திட்டினீங்க, எவ்வளோ வார்த்தைகள் பேசுனீங்க, மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் அப்படிலாம் பேசுனீங்கள. இப்போ நீங்கள் வந்து திடீர்னு பாஜகவை சப்போர்ட் பண்ணும்போது அந்த ஓட்டிங் பர்சன்டேஜ் எப்படி மாறும்? இப்போது அங்கே வந்து ஆந்திராவில் வந்து அந்த நடிகர் பவன் கல்யாண் வந்து பிஜேபியை சப்போர்ட் பண்ணுறதுன்றது வந்து ஒரு விஷயமே இல்லை. ஏன்னா பிஜேபி அங்கே ஜீரோ பாயிண்ட் எயிட் பர்சன்ட் தான் ஓட்டு, ரைட்டா? அவர் சப்போர்ட் பண்ணுறது ஒரு விஷயம் இல்லை. ஆனால் நீங்கள் பிஜேபியை சப்போர்ட் பண்ணுறதுன்றது தமிழ்நாட்டில் ஒரு பெரிய விஷயம். அப்போ இவ்வளோ நாள் வந்து மைனாரிட்டி மக்கள், கிறிஸ்டியன்ஸு, முஸ்லீம்ஸ் வந்து உங்களை வந்து ஒரு பெரிய கிறிஸ்தவ தலைவரால் உங்களை பார்த்தாங்க, ரைட்டா? இயேசுவுக்கு ஓட்டு போடுற மாதிரி உங்களை பார்த்தாங்கல்ல, அதெல்லாம் காலி ஆகிடும். முஸ்லீம்ஸோட ஓட்டும் காலி ஆகிடும். ஸோ இது எப்படி காலி ஆகும், இது எப்படி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும், அதெல்லாம் இருக்குது. அதுக்கு நீங்கள் ஆதரிக்காமல் போனீங்கன்னா உங்களுடைய பர்சனல் லைஃபு கம்ப்ளீட்டாக வெளியில் வரும். தூக்கி திகாரில் உட்கார வச்சுருவாங்க. உங்களால் ஒரு நாள் கூட ஜெயிலில் உட்கார முடியாது. அதுக்கு தான் ராகுல் காந்தி கிட்ட ஓடுனீங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் எஃப்ஐஆர் போடல. இப்போது அப்பா கிட்ட போ ஓடுனீங்க, எஸ் ஏ சந்திரசேகர் கிட்ட, அதை திமுக கிட்ட பேச சொல்லி எஸ் ஏ சந்திரசேகர் கிட்ட போனீங்க, ராகுல் காந்தி கிட்ட போனீங்க. அப்புறம் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை வச்சு டெல்லியில் டீலிங் பேசி சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இந்த தீர்ப்பை வந்து பாஜக ஆதரவோடு தான் வாங்கியிருக்காங்க. பாஜக ஆதரவு வழக்கறிஞர்கள் தான் மனு போட்டிருக்காங்க சிபிஐ விசாரணைக்கு. உமா ஆனந்த்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய ஒரு கவுன்சிலரோட பெட்டிஷனும் அதில் இருக்குது. ஸோ பாஜக ஆத ஜிஎஸ் மணின்னு ஒரு பாஜக ஆதரவு வக்கீலோட பெட்டிஷனும் இருக்குது. ஸோ பாஜக ஆதரவு கல்ச்சருக்குள்ளே நீங்கள் வரீங்க. ஆக மொத்தம் உங்கள் வேஷம் வந்து முழுக்க முழுக்க கலைஞ்சிரும் அப்படின்றது தான் இருக்கக்கூடிய நிலவரம்.
ஓகே சார், பொறுத்திருந்து பார்ப்போம், காலம் பதில் சொல்லும். பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.